வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த ஒரு பொருளாதார பற்றாக்குறைங்கிறது நீங்க கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கிடைக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே சமயம் அஷ்டமத்துல குரு அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்துல உங்க வாழ்வே அடியோடு மாறப்போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டு வந்தாவே இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்த சிறப்பான பலன் தான். எந்த மாதிரியான பலனை நீங்க தொடர்ந்து இந்த ஆவணி மாசத்துல பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி துளாராசி அன்பர்களுடைய பொதுவான பண்புகளை நாம பார்த்துடலாம். துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். கால புருஷனோட அங்கமைப்புல ஏழாவது சரராசி தான் துலா ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவங்க துலா ராசிக்காரங்களா இருக்கிறாங்க. பொதுவாகவே இது ஒரு சுப ராசி. துலா ராசியில பிறந்தவங்க இயற்கையான அழகு படைச்சவங்க. அதே மாதிரி ரொம்ப அழகா தோற்றமளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆடை அணிகளை அணிகிறதும் சரி, தலையை ஒரு விதமா அலங்காரம் செஞ்சு கொள்றதும் சரி, அலாதி பிரியம் கொண்டவங்க. மூக்குத்தண்டு உயர்ந்தும் துவாரம் அகன்று இருக்கும். சிரிச்சா ரெண்டு பக்கமும் அழகா குழி விழக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சின்ன வயசுல சின்ன சின்ன கண்டம் ஏற்பட்டிருந்தாலுமே பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய தோற்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். மூக்கு மூலியமா அழகாவே இருப்பாங்க. உதடுகள் அழகா அமைஞ்சிருக்கும். குணமும் அப்படிதான். நேர்மையா எந்த ஒரு சூழ்நிலையும் செயல்படுன்னு நினைக்கக்கூடியவங்க. நேர்மை தான் உங்களுக்கு குறிக்கோளாவே இருக்கும். நீதியும் நேர்மையும் நிலைநாட்ட இவங்க விரும்புற மாதிரி தான் மற்றவங்களும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி யாராவது இல்லைன்னா உங்களுக்கு ஆத்திரங்கிறது வரும். தராசு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் எப்படி துல்லியமா எடை போடுதோ அந்த மாதிரி தான் அந்த துளாராசி அன்புகள் எல்லாரையும் அவ்வளோ எளிதாக எடை போட்டுருவாங்க. வசீகர தோற்றம், உறுதியான பேச்சாற்றல், இதையால எல்லாரையும் கவர்ந்தெடுத்துடுவாங்கன்னு சொல்லலாம். சூழ்நிலையும் சந்தோஷமான மனநிலையும் இவங்களுக்கு சொந்தம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாதுன்னு நினைப்பாங்க. வாக்கு சாதனை கொண்ட இவங்க கிட்ட பேசி ஜெயிக்குங்கிறது முடியாத காரியம். வெளி வட்டாரத்திலும் சரி, நண்பர்கிட்டையும் சரி, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழக தெரிஞ்சவங்க. சரளமா பேசக்கூடிய குணங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டுல எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தாலும் நாட்டு நடப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க சாமர்த்தியசாலிங்கன்னு சொல்லலாம். மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு திருமணத்துக்கு பின்னாடி சுபிட்சம் நிறைந்த வாழ்க்கை அமையும். அதே மாதிரி எப்படிப்பட்டாவது சுய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய குணம் இருக்கிறதால இவங்க வாழ்க்கை அப்படிதான். அதே மாதிரி இவங்க வாழ்க்கை துணையும் நல்ல அறிவாற்றலோட அமைதியான குணத்தோட தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்த பண்பு கூட இவங்க வாழ்க்கை செயல்படுறதால இவங்க வாழ்வு சிறப்பு தான். அதே மாதிரி இவங்களுடைய தேவையை முன்கூட்டியே அறிந்து அதுக்கேற்ற மாதிரி குடும்பம் நடத்தக்கூடியவங்க. அதாவது கையில பணத்துக்கு தகுந்த மாதிரி தான் குடும்பம் நடத்த தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில எவ்வளவுதான் மனக்குறைவு ஏற்பட்டாலும் அனுசரிச்சு போக தெரிஞ்சவங்க. துளாராசி அன்புகள் மட்டும் வாழ்க்கை துணையா கிடைச்சிட்டா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய துணை கோபப்பட்டா நீங்க அமைதி காக்கணும்னு அவசியம். அதே மாதிரி உங்க துணையும் அப்படிதான். நீங்க கோபப்படும் போது அவங்களும் அமைதி காத்து வந்தாங்களாவே உங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அற்புதமா அமையும்னு சொல்லலாம். விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமையும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. பொருளாதார நிலையுமே உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். ஏற்றத்தாழ்வாக தான் சில நேரம் இருக்கும். அதாவது கையில பணம் வரத்துக்கு முன்னாடி செலவுங்கிறது வருஷ கட்டி தான் நிற்கும். ஒரு மூணு மாசம் தொழில் நல்லா நடக்குதுன்னா இன்னொரு மூணு மாசம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் தேவைக்கேற்ற மாதிரி பண வரவுங்கிறது உங்க வாழையில வாழ்க்கையில அமைச்சு கொள்ளலாம். ஏழை எளியவங்க இல்லைன்னு வர்றவங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய குணம். சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்கள் சந்திச்சிருக்கிறதால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களால கொண்டு வர முடியும்னு சொல்லலாம். நடு வயசுக்கு வரைக்குமே உங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. ஒரு மத்தியம வயசுக்கு மேல ஒரு நல்ல காலம் உங்களுக்கு பிறக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல பரோபர சிந்தனைக்காரங்க. உங்க வாழ்வுல ஒரு பொது நடத்தை பத்தின சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். வருவாய் நிரந்தர வருவாய் இல்லைனாலுமே எப்படியாவது நீங்க உங்க சந்ததிக்குன்னு சேமித்து வச்சிருவீங்க. புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமா கிடைக்கும். அப்படியே இருந்தாலுமே உங்க குழந்தைகளால உங்களுக்கு யோகம்தான். உங்க பிள்ளைகளால உங்க வாழ்வு சிறப்படையும். இருந்தாலும் அப்பப்போ மருத்துவ செலவு, கடன் இதெல்லாம் ஏற்படு பின்னாடி சரியாகக்கூடிய வாய்ப்பு. துளாராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த துறையில இருந்தாலுமே உங்க வாழ்வு சிறப்பு தான். தொடர்ந்து முன்னேற்றங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். கடன் அடைவிடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும்னு சொல்லலாம். துளாராசி என்பவர்கள் உங்க வாழ்க்கையில லட்சுமி தேவியை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்க எப்போதுமே குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா செஞ்சுட்டு வரணும். சரியான குலதெய்வம் எதுன்னு தேர்ந்தெடுத்து நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னாவே உங்க குலதெய்வ அருளால உங்க குடும்பங்கிறது தழைஞ்சு வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்னோர் வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்வுல அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றம், திருமணமா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பு பெறும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க வாழ்வுல ஒரு பின்னடைவை நீங்க சந்திக்கிற மாதிரி இருந்தா இல்லாதவங்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா அன்னதான மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. வாழ்க்கையை நீங்க எப்போதும் நிதானத்துடனும் நேர்மையுடன் தான் இருக்கணும்னு விரும்புவீங்க. இந்த குணம் கடைசி வரைக்கும் நீங்க கொண்டுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்வுல ஒரு சிறப்பான பலன்கிறது கிடைக்கும். நேர்மையான முறையில நீங்க வெளிப்படுத்தக்கூடிய எல்லா விஷயமும் உங்க வாழ்வில சிறப்பு பெற்று விளங்குன்னு சொல்லலாம். குறிப்பா இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பிரதோஷ நாட்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே மாதிரி குறிப்பா நந்தி தேவரையும் சேர்த்து இந்த காலத்துல வழிபட்டு வாங்க. இதனால உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, மாச தொடக்கத்துல இருந்தே உங்க ராசிநாதன் சுக்கிரன் லாபாதிபதி சூரியனோட இணைஞ்சு லாபஸ்தானத்தை சந்திருக்கிறாங்க. இதனால பொருளாதார ரீதியா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பற்றாக்குறைங்கிறது அகலக்கூடிய நேரம்.
தொடர்ந்துமே ஒரு புனித பயணம் எல்லாமே செய்யணுங்கிற ஒரு ஆசை மனசுல பிறக்கும். அதே மாதிரி மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்படை போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு முய செல்ல முயற்சி செய்றீங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி செய்றீங்கன்னா உங்க முயற்சி கூட கைக்கூடி வரும். அதே நேரத்துல அஷ்டமத்துல குரு அடியெடுத்து வைக்கிறார், அவரோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் தொல்லை ஏற்படலாம், மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி அலைச்சல் எல்லாமே குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க. அலைச்சல் குறைஞ்சாவே உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்பாக அடையும். அதே மாதிரி உணவு விஷயங்களையும் கொஞ்சம் கட்டுப்பாடு செலுத்த பாருங்க. வெளி உணவுகளை முற்றிலுமா தவிர்க்கிறது இந்த காலத்துல நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய காலங்கள்ல சனி பகவான் இந்த மாசம் முழுவதுமே வக்கரயத்துல இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு கொள்கை பிடிப்போட ஒரு செயல்பட முடியாது. குடும்பத்துல ஏதோ ஒரு சுமை கூடி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதனால வரக்கூடிய விஷயங்கள் நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதை எல்லாமே நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துட்டு வர பாருங்க. பூர்வீக சொத்து மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதனால பாக பிரிவினை எல்லாமே உங்க மனசுக்கு இந்த காலத்துல ஒத்து வராது. இந்த காலத்துல பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் கையில் எடுக்காம இருக்கிறது நல்லது. அதே சமயத்துல சனியை பார்க்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்துல இருக்கிறதால பண வரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். கேட்ட இடத்துல எல்லாமே உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே விருப்பம் இல்லாத இடத்துக்கு நீங்க மாறக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க கவனமா தான் இருந்துக்கணும். ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறமா கன்னி ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்க நீச்சடைகிறார். இதனால உங்க ராசி பொறுத்த வரைக்குமே ராசிநாதனும் அஷ்டமாதிபதியும் விளங்கக்கூடிய சுக்கிரனும் அஷ்டமாதிபதி சுக்கிரன் நீச்சம் பெறுறது உங்களுக்கு நன்மை தான். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தொல்லை எல்லாமே நீங்க போகுது. அதே நேரத்துல கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல தான் அப்ப இருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தன்னம்பிக்கை மட்டும்தான். தன்னம்பிக்கையை துணையா கொண்டு வந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி எப்போதுமே ஒரு நல்ல சிந்தனையோடு இருக்க பாருங்க. இதனால உங்களுக்கு அடுத்தடுத்த நல்ல வாய்ப்பு தான். பிள்ளைகள் ரீதியாக கூட தொடர்ந்து உங்களுக்கு சுபகாரியம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி மகிழ்வீங்க. தொடர்ந்து பாகிஸ்தானத்துக்கு உங்க ராசி அதிபதி வர்றது உங்களுக்கு நல்ல நேரம்னே சொல்லலாம். பொருளாதாரத்துல ஒரு நிறைவு ஏற்பட போகுது. தொடர்ந்து புனித பயணம் இல்லாம அதிகரிக்க போகுது. தொழில நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம், இல்லைன்னா ஒரு கிளை தொடங்கக்கூடிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பு தான். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இப்படி எல்லாம் மனசுல ஆசையோடு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த ஆசை ஒவ்வொன்றும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பழைய நகையை கொடுத்தாவது புதிய நகையை வாங்கக்கூடிய ஆர்வம், புதிய வீடு வாங்கக்கூடிய ஆர்வம், இது எல்லாமே இந்த காலத்துல ஏற்படலாம். ஆவணி பதினஞ்சாம் தேதிக்கு பின்னாடி சிம்ம ராசிக்கு புதன் போறார். இது உங்க ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு இடத்துக்கு அதிபதியா புதன் வராரு. இதனால லாபஸ்தானத்துல வரப்ப பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மூலமா கூட லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. புதுசா வாகனம் வாங்கி மகிழ்வீங்க.
நீண்ட தூர பயணம் எல்லாமே செய்வீங்க. தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எதிர்பார்த்த முன்னேற்றங்கிறது கிடைக்கும். கூட்டு தொழில் நடத்துறவங்களுக்கு கூட நீங்க தனிச்சு இயங்க முயற்சி செய்யலாம். தந்தை வழி உறவுல விரிசல் ஏற்பட்டிருந்தா அதுவுமே நீங்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க. அந்த எண்ணம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிர்காலம் பத்தின சிந்தனைங்கிறது ஒரு பயங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த காலம் இப்படியே போயிடுமான்னு ஏங்கிட்டு இருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல மாற்றம் தான். வியாபார ரீதியா, தொழில் ரீதியா உங்களுக்கு எல்லாமே மாறப்போகுது. போட்டியோடவே இருந்துட்டு அந்த வாழ்க்கைங்கிறது இனி ஒரு நல்ல முன்னேற்றம் தான். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இடமாற்றம் இல்லைன்னா இலக மாற்றம் இந்த மாதிரி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்க, மாணவர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, படிப்புலையும் சரி தொடர்ந்து கவனம் செலுத்த பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல எல்லா வகையிலும் சிறப்பா இருந்தாலும் கொஞ்சம் விரையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கை செயல்பட பாருங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால ஒரு கூட்டா செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆவணி மாசத்துல இரண்டு வாரங்களுக்கு அப்புறமா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமா திகழும். பொருளாதாரமா இருக்கட்டும், பண வரவா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்த்ததோட பண வரவு இருக்கும். செலவும் குறைவாக இருக்கும். வீண் செலவு எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. புதிய நண்பர்கள் கிடைக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு நன்மை தான் உண்டாகும். இது வரைக்குமே நண்பர்கள் ரீதியா நிறைய ஏமாற்றங்களை செஞ்சிருப்பீங்க. புதுசு புதுசா தொழில் முயற்சியெல்லாம் செய்ய பார்க்கணும்னு ஆசை இருந்திருக்கும். அப்படியே செஞ்சிருப்பீங்க. அதுல நிறைய உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். இனி புதிய நண்பர்கள் கிடைக்கிறதால உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். வருமானம் பெருகும். மற்றவங்களும் உதவி செய்யறதால ஒரு நல்ல பேர் அடுத்தடுத்து ஏற்பட போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த சமயத்துல எல்லாமே சிறப்பு தான். கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கிறது நல்லது. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை அதிகமா இருந்தாலுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். தொழில எந்த எதிருமே இல்லாத சூழலுங்கிறது முற்றிலுமா நீங்க போகுது. தொடர்ந்து நாராயணர் வழிபாடுங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.